நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். trb நீங்கள் தேர்வு எழுதியிருப்பீங்க. நீங்கள் இந்த மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் இருந்தால் போதும், நூறு சதவீத வேலைவாய்ப்பு உறுதி. இது எந்த மேஜர் அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம் சேனலை வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. குறிப்பாக trb எழுதிய தேர்வர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இது ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். சரி நண்பர்களே, இது எந்த மேஜரு தமிழ் மீடியம் இருந்தால் மட்டும் போதும், நூறு சதவீத வேலைவாய்ப்பு உறுதின்னு சொன்னால் நண்பர்களே, பாட்டனி தாவரவியல் அந்த மேஜருக்கு தான் தமிழ் மீடியம் மட்டும் இருந்தால் நிச்சயம் அந்த மினிமம் மார்க்ஸ் வந்தாவே நிச்சயம் வந்து வேலை வந்து உறுதி அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மினிமம் மார்க்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், பிசி எம்பிசிலாம் வந்து பார்த்தோன்னா ஐம்பது சதவீதம், அதாவது எழுபத்தைந்து மதிப்பெண்களும், எஸ்சி எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத மதிப்பெண்களும், அதாவது நாற்பத்தைந்து சதவீதம்னா உங்களுக்கு அறுபத்தெட்டு மார்க்ஸ் வரும். அடுத்து எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீத மதிப்பெண்கள், அதாவது அறுபது மதிப்பெண்கள் இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் தமிழ் மீடியம் வைத்திருக்க வேண்டும். தாவரவியல் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தீங்கன்னா பிஜி ஆல்ரெடி யூஜி வந்து ரெகுலராக முடிச்சிருப்பீங்க, அது தமிழ் மீடியம் வரும். அதேமாதிரி ஸ்கூலெல்லாம் வந்து ரெகுலரில் பண்ணியிருப்பீங்க, தமிழ் மீடியத்தில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் பிஜி முதுகலை எம்எஸ்சி வந்து நீங்கள் தமிழ் மீடியத்தில் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு இந்த டிஆர்பிக்கு டிஆர்பியில் கண்டிப்பாக வேலை வந்து உறுதி உறுதி என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, நீங்கள் கேட்கலாம், சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிஜி வந்து எங்கே தமிழ் மீடியம் இருக்குது, எப்படி நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்க அப்படிலாம் வந்து கேட்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பிஜி பாட்டனிக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் மீடியம் இருந்தது, ஒரு ரெண்டு வருஷம் இருந்தது, சரிங்களா? ஒரு ஒரு பே ரெண்டு பேட்ச் வந்து முடிச்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேட்ச் முடித்தவங்களில் ஒரு டோட்டலி வந்து பார்த்தோன்னா குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு வேறு ஜாப்புக்கு வந்து போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்க இருக்கிறாங்க நண்பர்களே, அதாவது பிஜி தமிழ் மீடியத்தில் இருக்கிறவங்க, சரிங்களா? இதில் இப்போது நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் நிச்சயம் உங்களுக்கு நூறு சதவீத வேலை உறுதி.
ஸ்கூலும் Tamil medium, U G Tamil medium, P G Tamil medium. அதாவது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் டிஸ்டன்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா உண்மையாகவே உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி உறுதி என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்கலாம், இப்போ இருக்கா அங்கே தமிழ் மீடியம் இருக்கான்னா, நண்பர்களே அது எடுத்தாச்சு. ஒரே ஒரு ரெண்டு பேட்ச் மட்டும் இருந்துச்சு. அதை இப்போ அதில் படித்தவங்களாம் பாதி பேர் போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை வந்து அவங்களும் வந்து பிஜிடிஆர்பியில் போயிடுவாங்க. இதனுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கிறோம். குறிப்பாக நான் கூட வந்து பார்த்திங்கன்னா பிஜியில் தமிழ் மீடியம் முடித்தவன் தான். அதாவது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பிஜி தமிழ் மீடியத்தில் முடித்தவன். நான் வந்து எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யூஜி வந்து பார்த்தோன்னா நான் ஆங்கில வழியில் முடித்து விட்டேன். சரிங்களா? பிஎஸ்சி வந்து ஆங்கில வழியில் முடித்து விட்டதால் நான் இப்போது அந்த எலிஜிபிள் மார்க்குக்கு அந்த எலிஜிபிளில் தமிழ் மீடியம் இடஒதுக்கீட்டில் என்னால் வர முடியாது. சரிங்களா? இருபது சதவீதம் தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா பிஎஸ்டிஎம்மு, அதில் யூஜி வந்து இங்கிலீஷ் பண்ணதுனால, இங்கிலீஷ் மீடியம் பண்ணதுனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து பறிபோகி விட்டது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா பிஜி முதுகலை அறிவியல் அப்படின்னு சொல்லும்போது பாட்டினியில் வந்து குறைவான எண்ணிக்கையிலே வந்து தேர்வர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த முறை அவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள் நண்பர்களே, யாராவது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை அந்த பிஜி தமிழ் மொழி வழியில் படித்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா வந்து நம்ம குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறோம். இதை நம்ம தமிழக அரசுக்கிட்ட முறையிட்டு கண்டிப்பாக அந்த பிஜி தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டும் இந்த இடஒதுக்கீட்டை பின்பற்றுமாறு நம்ம வந்து அறிவுறுத்தலாம். அதால் வந்து கோரிக்கை வைக்கலாம் நண்பர்களே நம்ம தமிழக அரசுக்கிட்ட. ஏன்னா வந்து பார்த்தோன்னா அந்த எலிஜிபிள் வந்துட்டாவே கண்டிப்பாக அந்த தமிழ் வழியில் பிஜி பண்ணாவே இந்த முறை வந்து அந்த குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற நபர்களை வந்து கண்டிப்பாக அந்த பிஎஸ் டைமில் சேர்த்து எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். கண்டிப்பாக நிச்சயம் கோரிக்கை வைக்கலாம் நம்ம தமிழக அரசுக்கிட்ட. கண்டிப்பாக அவங்க செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். எனவே கண்டிப்பாக நீங்கள் யாராவது தமிழ் வழி, அதாவது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பிஜி வந்து தமிழ் வழியில் பாட்னி வந்து முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயம் நமக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா வந்து எல்லாமும் தமிழ் வழியில் இருக்கும்போது இது மட்டும் கேப்பில் எனக்கு ஆங்கில வழி யூஜி மட்டும் ஆங்கில வழியில் வந்து மாட்டிக்கிட்டதுனால நிறைய வாய்ப்புகள் பறிபோகி விட்டது. எனவே வந்து முறையாக வந்து நம்ம தமிழக அரசுக்கிட்ட எடுத்து சொல்லி கோரிக்கை வைத்து நாம் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து பண்ணுவோம். நிச்சயம் வந்து அவங்க செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். முதல்ல அதுக்கு நீங்கள் யார் யார் தமிழ் வழியில் முதுகலை தாவரவியல் படித்திருக்கீங்களோ முதல்ல அசம்பிளி ஆகணும் நண்பர்களே. எனவே இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது யார் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வரும் நண்பர்களே. எனவே வந்து இது ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த முறை நம்ம மேஜர் பாட்னியில் வந்து தமிழ் வழி எல்லாமும் தமிழ் வழியில் இருந்தால் கண்டிப்பாக அந்த மினிமம் மார்க்ஸை ரீச் பண்ணும்போது அழகாக அவங்க வந்து ஜாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெட்டு அது கூட வந்து எலிஜிபிள் மார்க் வந்து குறைக்க போவதாக வந்து தகவல் வந்து வெளியே இருக்கிறது. தகவல் வெளியே இருக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசல் புரசலாக பேசப்பட்டு வருகிறது. யூடியூப்பில் நிறைய வீடியோ வருது, இந்த மாதிரி எழுபத்தைந்தாக குறைக்க போவதாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது முறையான அறிவிப்பு ஒன்றும் எதுவும் வரல. இவங்களாம் வந்து யூடியூப்பில் வந்து அவங்க இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது குறைக்கும்போது வந்து பார்த்தோன்னா நிச்சயம் அதாலேயும் பயனடைவாங்க நிறைய பேரை. நாமளும் அதை ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முக்கியமாக வந்து ஜுவாலஜி பாட்னி படித்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் மேக்ஸே போட முடியாது, மேக்ஸே போட முடியாதில்லை, பியூர் சயின்ஸ் குரூப் அவங்களாம் இப்படி மேக்ஸ் வந்து டச்சே இல்லாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு வருஷமாக வந்து ஜுவாலஜி பாட்னி முடித்தவங்க இந்த டெட்டால் வந்து போக முடியல, டெட்டு வந்து பாஸ் பண்ண முடியல, சரிங்களா? அப்போ அந்த மார்க்ஸு இந்த டெ tntet மார்க் வந்து குறையும் போது நிச்சயம் மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். குறிப்பாக ஜுவாலஜி பாட்னி படித்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கின்றோம். எனவே எது எப்படி இருந்தாலும் இனிமேல்னாச்சும் நமக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் பாட்னி ஜுவாலஜி படித்தவங்களுக்கு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து நம்ம இறைவனிடம் வந்து பிரார்த்தனை செய்யலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.